சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறாயா? உனக்கு அவர்களை அறிமுகப்படுத்தப் போகின்றேன். உனக்கு திருமண தேதியை நிர்ணயம் செய்ய போகிறேன். நீ உன் கனவில் எப்படியெல்லாம் நமக்கு திருமணம் நடக்கும் என்று கனவோடு இருந்தாய், அதுபோலத்தான் உன் திருமணம் நிஜமாக நடக்கப் போகிறது. நீ நினைக்கலாம், என் திருமணத்தை தான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை தடைகள் இருக்கின்றதே அப்பா என்று என்னிடம் கலங்குகின்றாய். கலக்கம் வேண்டாம் குழந்தையே, விரைவில் என் லீலைகளை நீ அனுபவிக்கப் போகின்றாய். தயாராக இரு. நான் உனக்கு எப்படிப்பட்ட துணையை தேர்ந்தெடுத்துள்ளேன் தெரியுமா? உனக்கு மிகவும் பிடித்தமான, உன் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை தான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் துணையை பார்த்து அனைவரும் வியக்கப் போகிறார்கள். காலம் நேரம் மாறும் பொழுது உன் வாழ்வில் அனைத்தும் மாறத்தான் போகிறது. வலிகள் நிறைந்த உன் வாழ்வில் இனி சந்தோஷம் காத்திருக்கிறது. என் குழந்தையே, பயம் வேண்டாம். நான் உன்னோடு இருக்கும் பொழுது என் அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. என் குழந்தையே, நீ சற்று பொறுமையுடனும் சற்று நம்பிக்கையுடனும் காத்து கொண்டிரு. நீ காத்திருக்கும் வேளையிலே உன் கர்மாக்களை அழித்து நான் உனக்கு நல்லது நடத்தப் போகிறேன். உன் கர்மாக்களை அழிக்க இதோ நான் புறப்பட்டு விட்டேன். உன்னிடம் மகிழ்ச்சியான செய்தியோடு தான் சந்திக்கப் போகிறேன். நீ எப்பொழுதும் கஷ்டம் கஷ்டமாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. உன் கஷ்டமான நேரத்தில் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. அந்த கஷ்டம் உனக்கு தெரியாமலேயே அழிந்துவிடும். நான் உன்னை அதிலிருந்து முழுமையாக வெளிக்கொண்டு வருவேன். உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் என் ஆசீர்வாதத்தால் தான் நடக்கிறது. ஆகையால் பயம் வேண்டாம் குழந்தையே. என் குழந்தையின் நல்லதுக்காக நான் எதையும் செய்ய முற்படுவேன். நான் எந்த நிலைக்கு செல்லவும் தயாராகிவிட்டேன். ஏனென்றால் உன் சந்தோஷம்தான் எனக்கு மிக முக்கியம். அதுவும் என் செல்ல பிள்ளை கூப்பிட்ட பிறகு நான் எப்படி வராமல் இருப்பேன்? என் சாயப்பா இருக்கிறார் என்று சொல்லிப்பார். பின் எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது. நீ எந்த தொலைவில் இருந்தாலும் என் மனதளவில் என் அருகிலேயே தான் இருக்கிறாய். நான் உனக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். பின் ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? எதற்கும் பயப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கும் கவலை வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.